பேர் பிருந்தா நான் ல கரூர் மாவட்டம் பத்து நாள் முன்னாடி எங்கள் வீட்டில் எங்கள் மாமா பையனுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பேசிட்டு இருந்தாங்க அதனால் எனக்கு காலேஜ் முடிச்சு பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் எங்கள் வீட்டில் கேட்கல நான் ஆறாம் தேதி நைட்டு காலேஜ் முடிஞ்சிட்டேன் அப்படியே எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன் அங்கே போயிட்டு பத்து நாள் அங்கே தான் இருந்தேன் அப்புறம் எனக்கு நே வயசு வந்துச்சு பதினேழாந்தேதி

நேற்று வயசு வந்துருந்தோம் இன்னைக்கு காலைல நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன் ஏ என்ன என்ன படிச்சீங்க நாமக்கல்ல விவேகானந்தா காலேஜ் படிச்சேன் ஏஐ படிச்சேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபர்ஸ்ட் இயர் ஏ பா உங்க வீட்ல பொண்ணுக்கு எது பண்ணீங்க லவ் எது என்ன நீங்க எங்க வீட்ல மாப்பிள்ளை பார்த்தாங்க நான் வந்துட்டேன் அப்புறம் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா இன்டர்காஸ்ட்னால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க நான் லவ் பண்ணிக்கே சொன்னேன் அதனால தான் எங்கள் வீட்டில் எனக்கு அந்த மாமா பையனை கல்யாணம் பண்ணி சொன்னாங்க ஆறு மாதம் இலக்கு நான் பிள்ளாவளி தான் சொன்னேன் கரூர் டிஸ்ட்ரிக்கு நான் வந்து எம்காம் பிடிச்சிருக்கேன் அப்புறம் அவங்களை வந்து ஆறு மாதமாக லவ் பண்ணிட்டு இருந்தேன் அவங்க வீட்டில் ஒத்துக்காதனால இப்போ நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இங்கே கேஸ் கொடுத்துருக்காங்க அதனால் நாங்கள் இங்கே வந்து எஸ்பிஆர்ல சரண்டாக இருக்கோம் ரெண்டு பேர் வேறு ஒரு சகோதர சார்ந்தவங்களாம் ஆமாம் அவங்க எப்போ எப்படி பழக்கம் பண்ணாங்க எவ்வளோ ஒர்க்ஸ் பார்க்க அது இருக்குது நாங்கள் ஆறு மாதமாவது அலோவ் பண்ணிட்டோம் எங்கள் ஊரில் வந்துவிட்டு போகிறப்ப பழக்கமாகும் ஏகே மேரேஜ் பண்ணிட்டு இருக்குது இன்றைக்கி வந்து கா மார்னிங் வந்து கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் நாங்கள் வந்து சரவுண்ட் அடித்தோம் அப்புறம் வந்து அவங்க மேரேஜ் பண்ணிச்சாங்க ஸோ எயித்து வந்து பாதுகாப்பு கேட்டே எதுக்கு பாதுகாப்பு கேட்டு தான் வந்தால் எங்களை வந்து மிரட்டினாங்க நாங்கள் கொண்டுருவோம் ஊருக்குள்ளேருந்தால் அப்படின்றத மிரட்டினாங்க அதனால் நாங்கள் வந்து பாதுகாப்பு கேட்டு வந்துருவோம்